அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது இருப்பது ஈரோடு மாவட்டம் anthiyur வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு. நேற்று சீமான் பொதுக்கூட்டம் கோவையில் ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்ததை பார்த்தோம். அதற்கு முன்தினம் திருச்சியில் நடிகர் விஜய் லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் பேசியதையும் கவனித்தோம். அந்த கூட்டம் எல்லாம் எதற்காக எப்படி திரண்டது என்பது நமக்கு தெரியும். ஆனால் இங்கே இப்போது இந்த வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காலை 10 மணி முதல் திடீரென்று திரண்ட மக்கள் கூட்டம் சாதாரணமானதல்ல. காசு கொடுத்தோ சினிமா ரசிகராகவோ வந்ததல்ல. சோத்து பொட்டலத்தை டிஃபன் பாக்ஸை கட்டிக்கிட்டு குழந்தை குட்டிகளோடு பல்லாயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் திரண்டு கலெக்டரை பார்க்கணும் என்று அணிதிரண்டு நிற்கிறார்கள். அவர்களை தலைமையேற்று வந்திருப்பவர் நமது நிலம் நமதே விவசாய சங்க தலைவர் kumararavikumar அவர்கள். ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் இவரோட மக்கள் திரள் போராட்டத்தை பற்றி நிறைய பதிவிட்டிருக்கோம். இப்போ ஏன் எதுக்காக அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் உண்மையாக நீங்களே பார்ப்பீங்களாம்மா? வாங்க.
சைலண்டா உட்காருங்க.
வெயில் உட்காராதீங்க, உள்ளே போய் உட்காருக்கா, உள்ளே போய் உட்கார், வெயில்ல மயக்கம் போட்டுரும்.
படிச்சிருக்கிறீங்களே? அருமை. நீங்க என்ன படிக்கிறீங்க? உங்க பேரு என்ன பேரு? நல்லா சத்தமா சொல்லணும், தாத்தாவுக்கு காது கேட்காது. செல்வகுமார். நல்ல பேர், நல்ல பேர், நல்ல பேர். மாப்பிள, குழந்தைங்க மட்டும், குழந்தைங்க மட்டும் முன்னாடி, குழந்தைங்க மட்டும் நல்லா, குழந்தைகள் மட்டும்.
ஆமா ஆமா, இறங்கி தாத்தாவுக்கும் கொஞ்சம் தொட வலிக்குது. மயிலே மயிலே, அவசரமா சாமியானா கொண்டு வரணும். ஒருவேளை போலீஸ் ஏதாவது தடுத்தா பொம்பளைய மயக்கம் போட்டு விழுந்துட்டா பிரச்சனை எங்க கட்டுப்பாட்டை மீறி போயிரு, கம்மன் இருங்கன்னு சொல்லி சாமியான உடனே வர சொல்லுங்க. ஒரு 3 சாமியான
வந்து
எல்லாங்க இப்ப அது ஏங்க அது ஒண்ணு சாமியான ஒண்ணு ஒரு நிமிஷம் ஐயா, சாமியான ஒண்ணு சட்டவிரோதமான பொருள் இல்லையே.
நிழல் இருக்கும். போராட்டத்துக்கு நாங்க நிழல் இருக்கோம்.
வெயில் இருக்காங்க, அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க, அதை தடுக்கிறது எந்த விதத்துல சரி?
இல்ல போறோம்.
நான் தாசில்தாரை கூப்பிடுங்க, நாங்க தாசில்தாரை கூப்பிட்டு பேசிக்கிறோம். இல்லைங்க, என்ன பிரச்சனைன்னா பாருங்கய்யா, நாங்க காவல்துறைக்கு முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்குறோம். இது வருவாய்த்துறைக்கு எங்களுக்குமான பிரச்சனை. இதுல தேவையில்லாத வந்து நீங்க எங்களை சிக்கல் பண்ணி
இல்ல அங்க பேசிட்டு இருக்காங்க மேல.
ஐயா, நாங்க பேசிக்கிற எல்லாத்தையுமே. இப்ப இந்த சாமியானா என்ன தொந்தரவு ஆகி போச்சு. நாங்க சாலை மறியல், ஒரு நிமிஷம்,
பேசாதீங்க,
சாலை மறியல் பண்ணான்னு சொல்றவங்கள வேண்டாம், அது பொதுமக்களை இடையூறா இருக்குன்னு நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறேன். நீங்க மறுபடியும் வேற விதமா போனா ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க சாமியானா போடுறதுல அவருக்கு என்ன பிரச்சனை? ஏன் தடுக்கணும்னு சொல்றாரு? என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. ஏங்க கொஞ்சம் அமைதியா கேளுங்க. இந்த சாமியானா ஐயா ஒரு
இல்லைங்க, அதாவது தவறான முன்னுதாரணம். எல்லாரும் அப்படி போட்டு உட்காந்துருக்காங்க.
ஐயா முன்னுதாரணம் பாருங்க, ஒரு நிமிஷம் ஐயா, நல்லா நல்லா புரிஞ்சுக்குங்க.
அதான் அது தவறான முன்னுதாரணமா போயிடும். அதுக்கு தான்
ஒரு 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 மாவட்ட இருங்க ஐயா, நான் பேசி முடிக்க வரைக்கும் ஐயா நான் சொல்றதை கேளுங்க ஐயா.
எல்லாம் வர்றவங்களாம் அப்படி பண்ண ஆரம்பிச்சா பொதுமக்கள் புலங்கக்கூடிய இடம் இல்லையா? அது
நாங்களும் பொதுமக்களாக தான் வந்திருக்கிறோம். ஜமாபந்தி நடக்கும்போது இதே மாதிரி சாமியானா போட்டு உணவெல்லாம் ஏற்பாடு பண்ணி நடக்கும், புரியுதுங்களா? மாவட்ட ஆட்சியர் மக்களை சந்திக்கும் போது அதுக்கான ஏற்பாடுகள்ல இந்த சாமியானாவும் ஒண்ணு. இதுல எந்த விதமான சட்டவிரோதமானும் கிடையாது. ஒருவேளை நீங்க இந்த சாமியானா போட்டதுக்காக ஒரு வழக்கு பதிவு பண்றதுன்னா என் மேல பதிவு பண்ணுங்க, ரெக்கார்டு பண்ணிக்கோங்க, நான் மேஜிஸ்ட்ரேட் பேசிக்கிறேன். இந்த சாமியானா ஏன் போட்டாங்கிறதுக்கான காரணம் அது சட்டப்பிரிவோட நான் மேஜிஸ்ட்ரேட் சொல்லிக்கிறேன். அதெல்லாம் நான் புடுங்கி போட்டுருவேன் அவர் சொல்றது அது எந்த விதத்தில் சரியா இருக்கும்? இந்த பணி அவருக்காது. மக்கள் வெயில காயறாங்க. ஒருவேளை அங்க அவங்க யாருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாது. பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க, குழந்தை உட்கார்ந்துருக்காங்க, யாராவது ஒருத்தர் மயக்கம் போட்டாங்க, இல்ல ஏதாவது ஒரு உயிருக்கு ஆபத்தாச்சுன்னு சொன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோம் இந்த மக்களை. அப்ப அவங்கள பாதுகாப்பா கொண்டு போறதுக்கு நான் வழி விட்டு உட்கார சொல்லியிருக்கிறேன். உள்ள போற பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு நான் மறுபடியும் சொல்றேன். காவல்துறைக்கு நாங்க ஒத்துழைப்பு கொடுக்குறோம், நீங்க அதை மெயின்டைன் பண்ணுங்க. வேற யாரோ சொல்றாங்கிற மாதிரி வேற யாராவது நடந்ததுன்னா அது வேற விதமா போயிடும், அவ்வளவுதான். நமக்கு ஏதாவது பிரச்சனைங்களா? உங்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்கிறோமா? எங்களுக்கு வருவாய்த்துறைக்கும் பிரச்சனை. இன்னும் சொல்றேன், நாங்க இப்ப ஒரு புகார் கொடுக்குறோம், இவங்க பண்ணது சட்டவிரோதமா இருக்காரியோ லஞ்சம் வாங்கிட்டு பண்ணியிருக்காங்க, நீங்க அதை பரிந்துரை பண்றீங்களா லஞ்ச ஒழிப்பு துறைக்கு? இல்ல இல்ல வர இல்ல, மாவட்ட ஆட்சியர் வந்தோன்னா நாங்க அதையும் கொடுக்க போறோம்.
கொடுத்தா பண்ண போறோம்.
நான் என்ன சொல்றேன்னா பிரச்சனை ஐயா ஐயா நான் மறுபடியும் சொல்றேன், சட்டம் ஒழுங்கு கெட்டுதுன்னா நீங்க தலையிடணும்.
நீங்க மனு
ஜனங்க கட்டுப்பாடா இருக்காங்க. ஏதாவது சட்டவிரோதமான செயல் இருக்கா? நாங்க கண்காணிச்சுட்டு இருக்கிறோம். நாங்க கேமரா போட்டு ட்ரோன் போட்டு கண்காணிக்கிறீங்க. யாராவது சமூக விரோதத்தில் ஊடுருவ கூடாதுங்கிறதுக்காக தெளிவாக பார்த்துட்டு இருக்கிறோம். சாலை மறியல் பண்ணான்னு சொன்ன மக்கள்கிட்ட வேண்டாம் வாங்க, நாம இங்கே வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போகலாம், நான் தான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன். நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். போராட்டம் அது இதுன்னு போகவே இல்லை. இது வரைக்கும் போராட்டத்துக்கே நாங்கள் போகல. மாவட்ட ஆட்சியரை சந்திக்கணும், அதே இப்போ எங்கள் நிலைப்பாடு. இது போராட்டமே கிடையாது. இதுல வந்து நீங்க குறுக்க உள்ள வந்துட்டு வட்டாட்சியர் அங்க உள்ள உட்காந்து சொல்லிக்கிறாரு, நான் அவர் சாமியானாவை கழட்டு போறேன்னு சொல்றாரு. எந்த விதத்தில் சொல்லுங்க? அந்த வேலையாது காவல்துறைக்கான வேலையாது சாமியானாவை கழட்டுறது? சட்டவிரோதமா நடந்தா நீங்க கட்டுப்படுத்துங்க, நீதிமன்றத்தை கூட்டிட்டு போங்க, அதெல்லாம் நாங்க ஒத்துழைக்கிறோம். வெயில காஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னா இல்ல இல்ல நான் போய் கழட்டுவேன்னு சொல்றாரு, அது எந்த விதத்தை சரியா இருக்கும்? நாங்க ஒத்துழைப்பு கொடுக்கோம், நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. மாவட்ட ஆட்சியர் வந்தா நாங்க பேசிக்கிறோம், அவ்வளவுதான். அது வரைக்கும் நாங்கெல்லாம் கட்டுப்பாடா இருப்போம். உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேணுமோ அதை கொடுக்குறோம். அதை நீங்களும் தாண்டி வரக்கூடாது. இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது. சாமி அவர் கழட்டு போறேங்கிறாரு, அவர் ஒரு ஆய்வாளர். அந்த வேலை அவருக்கு எதுக்கு? சாமியான கழட்டுற வேலை அவருக்கு எதுக்கு? நாங்கள் தான் போடுறோம், பதிவு பண்ணிக்கங்க. நாங்கள் தான் போடுறோம். இந்த சாமியானாவை நாங்கள் தான் போடுறோம். ஒரு வேளை இந்த சாமியானா போடுறதுக்காக ஒரு வழக்கு போடுறதுன்னா போடுங்க. என்னுடைய முகவரி உங்கள்கிட்ட எல்லாம் இருக்கட்டும், நான் நீதிமன்றத்தில் அதை பார்த்துக்கிறேன், பதிவு பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நாங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்குறோம். சட்டப்படி எல்லாம் நடக்கணும்னு 100 விழுக்காடு சட்டப்படி தான் வந்திருக்கோம். நாங்கள் போகிற ஒவ்வொரு அடியும் சட்டப்படி தான் இருக்கும். இதில் தேவையில்லாத வந்து நான் யாருன்னு சொல்ல விரும்பல, அவங்கெல்லாம் வந்து சும்மா உத்தரவு போடுவாங்க, சொல்லுவாங்க, ஓடி போயிடுவாங்க. இன்னும் 6 அமாவாசை தான். அதனால தேவையில்லாத எங்களை அரசியலுக்குள்ள கொண்டு வர வேண்டாம். நாங்கள் அமைதியாக போயிட்டு இருக்கோம். எங்கள் பிரச்சனை தீர்ந்தா போயிட்டு இருப்போம். இன்னொன்னு சொல்லிடுறேன், உங்க வழியா உங்களை யாராவது மேல இருந்து தூண்டி விட்டாங்கன்னு சொன்னா அவங்க ஏப்ரல் மாசத்துல எங்களை சந்திக்க வரணும். ஏப்ரல் மாசம் சந்திக்கும் போது ஒவ்வொரு ஊருக்கும் இந்த மக்களை தேடி தான் வரணும். உள்ள வரும்போது நீங்க பாதுகாப்புக்கு வர வேண்டிய நிலைமை வந்துரு. சொல்லிருங்க உங்ககிட்ட. இதை யாருக்கு சொல்லணுமோ அங்க சொல்லிருங்க. இதெல்லாம் வேண்டாம். இந்த அரசியல் கிரசியெல்லாம் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. எங்களுக்கு எந்த கட்சியும் கிடையாது. அப்படித்தானே சொல்லி வந்திருக்கிறீங்க. ஆமா, இங்க யாராவது இடைஞ்சல் பண்றாங்கன்னா அது எங்களுக்கு தெரியும். 6 மாசம் கழிச்சு ஏப்ரல் மாசத்துல எங்க ஊருக்கு ஓட்டு கேட்க வந்தா நிலைமை என்ன ஆகுன்னு அவங்களுக்கு நீங்க சொல்லிருங்க. வெளிப்படையா சொல்றேன் நான் அதை. அவ்வளவுதான். இதெல்லாம் வேண்டாம். ஒழுக்கமா போட்டு ஒரு போராட்டம் ஒழுக்கமா போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். ஐயா உங்களுக்கு சொல்றேன், சின்ன வயசு வேணாங்க, சின்ன வயசு, புரியுதுங்களா? எல்லாம் கடந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். நாங்க எடுத்தோன்னு சொன்னேன், நீங்க தான் ஆய்வாளர், புதுசா வந்திருக்கீங்க, ஏற்கனவே இருந்தோம் தெரியும். நான் வந்தேன்னா ராஜுங்க, நான் முழுமையா ஒத்துழைப்பு கொடுப்பேன், நீங்க காவல்துறைக்கு சொல்லுங்கன்னு சொல்றேன். நான் ஒரு வழக்குரைஞர், முழுமையா அறகுறையா இல்ல, முழுமையா சட்டம் படிச்சிருக்கேன். எல்லாம் என்னுடைய செயல் எல்லாமே சட்டப்படி இருக்கு, புரியுதுங்களா? நான் உங்களுக்கு முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். சொல்லுங்க, எங்காவது ஒரு இடைஞ்சல் வந்துன்னு சொல்லுங்க, கேளுங்க, எல்லா பக்கம் போட்டு. இல்லைங்க ஐயா, நான் மறுபடியும் ஐயா நான் மறுபடியும் இப்ப நீங்க சொன்னது எனக்கு ஏன் காயப்படுச்சுன்னா, சாமியான கழட்டிடுவேன்னு சொல்றீங்க, மனிதாபிமானத்தை சொல்லுங்க.
கொடுக்கறனால தான் இங்க வந்து அமைதியா உட்காந்துருக்கீங்க.
அங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க உங்க அக்கா தங்கச்சியெல்லாம் இருந்தா அப்படி வெயில காய விடுவீங்களா நீங்க? சொல்லுங்க. இப்ப அவங்க என்ன பண்றாங்க? மாவட்ட ஆட்சியருக்காக காத்திருக்காங்க. நீங்க விட்டுருந்தா நாங்க அங்க போய் பார்த்திருப்போம். எங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல நீங்க அங்கங்க தடுத்தீங்க, அதான் இந்த நிலைமை, புரியுதுங்களா? வரட்டும், ஒண்ணும் இல்லை, எல்லாம் கட்டுப்பாடா இருக்கும். நீங்க அதை பத்தி ஒன்றும் யோசனையே பண்ண வேண்டாம். நாங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம், நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க, அவ்வளவுதான். ஒன்றும் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அமைதியா உட்காருங்க.
ஒரு நிமிஷம் கொஞ்சம் இல்ல, நீங்க காவல் நிலையத்துல ஒரு வாசகம் பார்த்திருப்பீங்க, காவல்துறை உங்க நண்பன். உண்மையிலேயே அவங்க எல்லாம் நண்பர்கள் தான், ஒன்னும் பிரச்சனை இல்லை. புரிய வச்சுட்டா அவங்களும் புரிஞ்சுட்டாங்க. நாம முழுமையா சட்டப்படி நடக்கிறோம். இந்த ஓரத்துல வழி விட்டுருங்க. உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள போயிட்டு வர்றவங்க அவங்க வாட்ட போயிட்டு இருக்கட்டும். மீதி நீங்க சாமியானா போட்டு அமைதியா உட்காருங்க. மாவட்ட ஆட்சியர் வந்துருவாரு, வந்துதான் தீரணும். வந்ததுக்கு அப்புறம் உங்க முன்னாடியே பேசி தீர்வு காணலாம். புரியுதா? நீங்க உடனே காய்ச்சட்டை பார்த்தோன்னா டென்ஷனெல்லாம் ஆக வேண்டாம். புரியுதா? அவர்களும் நம்ம நண்பர்கள், நம்ம உறவினர்கள்லாம் கேட்டல, இது உங்க அக்கா தங்கச்சியா இருந்தா என்னென்ன இது அவருக்கு புரிஞ்சிருக்குமில்ல, புரியுமில்ல? அவர் வீட்லயே அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அம்மா இருப்பாங்கல்ல, அப்ப அது மாதிரி தான். அதனால நம்ம குடும்பம் தான். நீங்க எல்லாம் அமைதியா முழுமையா ஒத்துழைப்பு கொடுங்க. சரி, எல்லாரும் அப்படியே உட்காருங்களா பார்க்கலாம். அந்த சாமியான கீழே உட்காந்துருங்களா, உட்காருங்க எல்லாருமே. இன்னும் 10 நாள் சாமியான போறது. உட்காருங்க உட்காருங்க. ஐயா, நான் 100 விழுக்காடு ஒத்துழைப்பு கொடுப்பேன். அதை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. நான் இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரியுமே இல்லையோ. நாங்கள் அன்னூர்ல ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது நாங்கள் அன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கிறோம். எல்லா கட்சி தலைவரும் வர்றாங்க. காலையில் 5 மணிக்கு ஒரு பையன் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஒரு வீடியோ போட்டு தற்கொலை பண்ணிட்டான். புரியுதுங்களா? ஒரு அரசியல்வாதியா என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? நான் என்ன தெரியுமா சொன்னேன்? நான் அந்த பையன் இளவு கூட வரமாட்டேன், இதை நான் அறிவிக்க கூட மாட்டேன். ஏன்னு கேட்டால் இது தப்பு, இதை நான் ஆதரிக்கலன்னு சொன்னேன். உங்களுக்கு பாலாஜி டிஎஸ்பி தெரிஞ்சா உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுங்க. அவர் என்கிட்ட கூப்பிட்டு கேட்டார். நான் சொன்னேன், ஐயா இதை அரசியல் பண்ணுறதுன்னா நான் காலையில் 5 மணிக்கே பண்ணியிருப்பேன். எடுத்துட்டு சவ ஊர்வலம் நடத்தியிருந்தேன்னு வைங்க, நாரி போயிருக்கு. தெரியுமில்ல உங்களுக்கு, ஒரு காலேஜ் பையன் செத்து போனேன்னு. நான் அந்த மாதிரி மலிவான விளம்பரத்தையோ அல்லது இந்த மாதிரி அரசியலையோ விரும்புறதில்ல. நான் இப்பவும் சொல்றேன், உங்க நேம் பேட்ச் கூட எனக்கு சரியா தெரியல, பேர் மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். செந்தில்குமார். எனக்கு ஒண்ணுமே இல்லை, இங்கிருந்து போனோன்னா நான் மறந்துடுவேன். அதே மாதிரி நான் 100% உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பேன், அவ்வளவுதான். நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க சொல்றாரு, நீங்க கையிலேயே கொடுங்க, கையில கொடுங்க. ஆமா, அப்படியே உட்காரலாமே. எங்க சைலேந்திரா வர்றாரா? அதெல்லாம் நீங்க 2 பேர் போய் யாராவது 2 பேர் அனுப்பிச்சு வலுவா இருக்குதா என்னங்கிறத பார்க்க சொல்லிட்டு, ஏன்னா எவனாவது அமைதியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியா இருந்தா கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா பேசுறது உங்களுக்கு கேட்கும், என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கூட கர்நாடக விவசாய சங்க தலைவர் செயலாளர் திரு சைலேந்திரா அவர்கள் இங்க நம்ம கூட வந்திருக்காரு. மைசூர்ல இருந்து வந்திருக்காரு. அவரு கூட வந்து அந்த பகுதி அனூர் தாலுகாவை சார்ந்த அற்புதராஜ் உள்ளிட்ட விவசாயிகளும் நம்மளுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இப்போ நம்ம கூட வந்திருக்காங்க. அற்புதராஜ் உள்ளிட்ட 50 விவசாயிகள் இங்கே நம்ம கூட வந்து கலந்துருக்காங்க. தயவுசெய்து அமைதியா இருந்தீங்கன்னா சில விஷயங்களை சொல்றதுக்கு சௌரியமா இருக்கும். இப்போ இந்த நிபந்தனை நீக்க சொல்லி ஏற்கனவே நாம 3 முறை வந்து இங்க வட்டாட்சியரை சந்திச்சோம். 2 முறை வந்து வட்டாட்சியர் வந்து நம்ம கிட்ட நேரம் வாங்கினாரு. அடுத்த வாரம் வாங்க, அதுக்கு 2 வாரம் கழிச்சு வாங்கன்னு சொன்னாரு. நாம பொறுமையா போயிட்டு வந்தோம். கடைசியா வந்தப்போ வட்டாட்சியர் வந்து என்னால எதுவும் செய்ய முடியாது, இதுக்கு மேல நீங்க வந்து மாவட்ட ஆட்சியரை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நாம வந்து இந்த தேதியை குறித்து 15ஆம் தேதி மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறதா நாம் முடிவு பண்ணோம். மக்களோட இன்னைக்கு போய் சந்திக்கிறதா. இதுக்கு நடுவுல ஒரு குழு வந்து விவசாயிகள் குறைதீர் நாள்ல போய் மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு இதை பத்தி பேசலான்னு ஈரோடு போயிருந்தப்போ அந்த கூட்டத்துல மாவட்ட ஆட்சியர் கலந்துக்கல. அதனால மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறதுக்கு அங்க போய் நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு போலாம் அப்படின்னு சொல்லி நாம முடிவெடுத்து வந்தப்போ அங்கங்க வந்து காவல்துறை வந்து நீங்க ஈரோடு போகக்கூடாதுன்னு தடுத்தாங்க. இந்த இடத்துல வந்து விவசாயிகள்லாம் நாங்க அங்கங்க சாலை மறியல் பண்றேன்னு சொன்னாங்க. எனக்கு எப்பவுமே சாலை மறியல்ல உடன்பாடு கிடையாது. ஏன்னு கேட்டா நம்ம பிரச்சனைக்காக நாம போராடிட்டு இருக்கிறோம். யாரோ வந்து வெளியூர்ல இருந்து வர்றவங்க வந்து நம்ம போராட்டத்தினால பாதிக்கப்படக்கூடாது. அதனால சாலை மறியல் வேண்டாம். அமைதியா கொஞ்சம் அமைதியா இருந்தா சௌரியமா இருக்குமே. அங்கேயும் வந்து கொஞ்சம் சாமியானா போட்டா நல்லா இருக்குமே. போட்டு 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 ஒன்றும் இல்லை, முகத்தை பார்க்குற அளவுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை. நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம். இங்கே வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து நமக்கு நிபந்தனை நீக்கப்பட்டதுன்னு சொல்லி அறிவிச்சு அது வந்து கணினியில நம்ம பார்க்க வரைக்கும் நம்ம இங்கே உட்கார்ந்துருக்க போகிறோம். ஏற்கனவே பேசுனது தானே, அதான் அதுக்கு தயாராக தானே இருக்கீங்க. ஆமாம். இப்போ என்னன்னா இந்த நிலத்தை இந்த சொத்தை வந்து உங்களுக்கு பின்னாடி அடைய போறது குழந்தைங்க தான். அதனாலதான் பள்ளி குழந்தைகள் சீருடையோட வந்து இங்கே உட்கார்ந்துருக்காங்க. இது அரசாங்கத்துக்கு போகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னோம். இன்னைக்கும் வந்து இங்க மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறதுக்கு நாம மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் போறதா தான் திட்டமிட்டு வந்தோம்.
அல்லது கோபி வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போகலாம், கோபி கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போகலாம்னு வந்தோம். காவல்துறை வந்து நீங்க ஈரோடு போகக்கூடாதுன்னு தடுத்ததுனால தான் நாம இங்க இப்ப வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைதியா சட்டப்படியா உட்கார்ந்துருக்கிறோம். நாம எந்த சட்டவிரோதமான செயலையும் செய்யல. ஒண்ணு, இங்க சாமியானா போடக்கூடாது, வண்டி அரசு வாகனம் இங்க இருக்குதுங்கிற மாதிரி சில நெருக்கடிகள் கொடுத்தாங்க. நம்ம தெளிவா சொல்லிட்டோம் காவல்துறைகிட்ட, நாங்க முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்குறோம், தேவையில்லாத நீங்க சிக்கல்ல மாட்டிக்க வேண்டாம்னு சொன்னா அவங்க புரிஞ்சுட்டாங்க. இனி நமக்கு முழுமையா ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. வட்டாட்சியர்கிட்டையும் சொல்லிட்டோம், இந்த நிபந்தனை நீக்காத நாங்க போக மாட்டோம், நாங்க மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறதுக்கு ஈரோடு போறதுக்கு தான் நாங்க புறப்பட்டு வந்தோம், எங்களை தடுத்ததுனால நாங்க பிரச்சனை வேண்டாம் இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறோம். எப்போ வந்தாலும், இப்போ வந்தாலும், மத்தியானம் வந்தாலும், சாயங்காலம் வந்தாலும், நாளைக்கு வந்தாலும், 2 நாள் கழிச்சு வந்தாலும் நாங்க இங்கேயே தான் இருப்போங்கிறத நான் வட்டாட்சியர் சொல்லிட்டேன். நீங்களே என்ன சொல்றீங்க? சரி, இதுதான் நம்ம முடிவு. இனி மாவட்ட ஆட்சியர் வந்து தெளிவா நம்ம கொடுக்குற பட்டியலை வாங்கி பார்த்துட்டு இங்கேயே கையெழுத்து போட்டு. Very good. பொழுதோட சாப்பாடு அதையும் கொண்டு வந்தாச்சு. நாளை காலையில சாப்பாடு செய்யறதுக்கு நான் ஆளை ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். பொட்டஞ்சோறு போட்டுடலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரி, இப்போ என்னன்னா நாம வந்து சட்டப்படியாக அரசமைப்பு சட்டம், அரசியல் சாசனம் நமக்கு போராடுவதற்கு உரிமை வழங்கி இருக்கிறது. அது அடிப்படை உரிமைகள் ஒன்று. ஒரு நிமிஷம் உங்களுக்கு நான் இன்னொன்னு சொல்றேன். இப்போ என்ன தடுக்கல, நான் வரும்போதோ வழியிலையோ என்ன காவல்துறை தடுக்கல. ஆனால் மூலக்கடை வேறங்க ஈசப்பாறை சில இடங்கள்ல வந்து காவல்துறை தடுத்திருக்காங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, முன்ன மாதிரி இல்லை, இப்ப நிறைய சட்டம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. சட்டம் தெரியறது மட்டும் இல்ல, அதை இப்ப ரெக்கார்டு பண்றதுக்கு எல்லார் கையிலையுமே கேமரா இருக்குது, செல்போனு. இன்னொன்னு, இப்ப வந்திருக்கிற BNS சட்டப்படி நீங்க ஒரு வீடியோ எடுத்தா அது ஒரு ஆவணமா கோர்ட் ஏத்துக்கும். இப்போ அரசமைப்பு சட்டப்படி, அரசியல் சாசனப்படி நமக்கு போராடுவதற்கு உரிமை இருக்கிறது, நடமாடுவதற்கு உரிமை இருக்கிறது. மூலக்கடையிலேயோ மற்ற இடங்களையோ வந்து காவல்துறை தடுத்த செயல் சட்டவிரோதமான செயல்ங்கிறத நான் அவங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புறேன். அதை நாம ரெக்கார்டு பண்ணி காவல் நிலையத்துக்கு போகாத ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கோர்ட்டுக்கு போனா அதுக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்கும். நாம் இந்த தடவை அப்படி செய்யலை. ஏன் செய்யலைன்னா, என்னவோ மேலதிகாரி சொன்னாங்க, அல்லது அரசியல்வாதி சொன்னாங்கிறதுக்காக அவங்க செஞ்சிருக்கலாம். இருந்தாலும் தெளிவுபடுத்திட்டோம், நாம் எல்லாம் சட்டப்படி தான் செய்கிறோம் அப்படிங்கிறத. இன்னொரு செய்தி, நாம அவங்க ஏன்னா ஒளிபெருக்கி இல்லாதனால இப்போ உங்களுக்கு தெரியல, இங்கே வந்து சொல்லும்போது நான் வந்து காவல்துறை பணியாளர்கிட்ட சொன்னது என்னன்னா, ஐயா உங்களுக்கு யார் சொல்றாங்களோ அவங்ககிட்ட சொல்லிருங்க, எங்களுக்கு அரசியல் கிடையாது. நான் முதல்ல இந்த போராட்டத்துக்கு வரும்போதே சொன்னேன், எந்த கட்சியை பத்தி பேசக்கூடாது, எனக்கு எந்த கட்சியும் கிடையாது. இந்த பிரச்சனை முடிஞ்சோன்னா நான் என் வேலையை பார்ப்பேன், நீங்க உங்க வேலையை பாருங்க, தேர்தலுக்கோ அரசியலுக்கோ நம்ம போறதில்லன்னு தெளிவா சொல்லியிருக்கிறேன். ஆனா இவங்ககிட்ட என்ன சொன்னேன்னா, இங்க எங்க போராட்டத்துக்கு யாராவது தொல்லை கொடுத்தா அவங்க யாருன்னு நாங்க கண்டுபிடிச்சிருவோம். அந்த மாதிரியான ஆட்கள் ஓட்டு கேட்டு 6 மாசத்துல ஏப்ரல் மாசத்துல வந்தே தீரணும். நஞ்சம்பட கோட்டைக்கோ மூலக்கரைக்கோ தட்டக்கரைக்கோ தாமரக்கரைக்கோ வந்தே தீரணும். அன்னைக்கு வேற விதமா இருக்குன்னு தெளிவா சொல்லிட்டேன். இப்போ ஒளிவாங்கிலையும் சொல்றேன். இந்த போராட்டத்தை முடிக்கிறதுக்கு, ஏன்னா கசகசன்னு செய்தியெல்லாம் பரவிட்டு இருக்குது, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கும் என்னை பத்தி தெரியும், எனக்கும் அவங்கள பத்தி தெரியும். ஏன்னா அரசு பணியாளர்களை பொறுத்த அளவுக்கு அவங்க இந்த சீருடையை கழட்டி வச்சுட்டு போனா வீட்டுக்கு போனா வேலை முடிஞ்சுது. அரசியல்வாதிக்கு அப்படி இல்லை. அந்த பதவியில நீடிக்கணும்னா ஓட்டு வேணும். ஓட்டுக்கு நம்ம கிட்ட தான் வந்தாகணும். அந்த 100 200 பிரச்சனை எல்லாம் இந்த தேர்தலில் எடுபடவே போறதில்ல. அதனால முதல்ல ஓட்டு கேட்டு உள்ள வரும்போது ஊருக்குள்ள விடுறதா இல்லையா நாம தான் முடிவு பண்ணணும். இப்ப இங்க என்ன நம்மளுக்கு மரியாதை கிடைக்குதோ அதே மரியாதை நம்ம ஊர்லயே சொல்லாமல்ல, அப்ப அதை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதனால இதையும் சொல்லியாச்சு, உங்க சார்பில் உங்க கருத்தா தான் நாங்க சொல்லியிருக்கிறோம். அதனால மாவட்ட ஆட்சியர் வந்து இங்க நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு கண்டு நிபந்தனை நீக்கி கொடுக்க வரைக்கும் நாம எல்லாம் இங்க உட்கார்ந்துருக்கிறோம், நாம எல்லாரும். புரியுதா? இதை நான் இங்க எல்லாத்துக்கும் சொல்லிருங்க. இங்கதான் அப்படியே ஒருவேளை இரவாச்சுன்னா ராத்திரி புரோட்டா கரெக்டா கட்டிட்டு, நீங்க தான் பொட்டணஞ்சோறு கொண்டு வந்திருக்கீங்களா, சரி இருக்கிறத பகிர்ந்து சாப்பிட்டுக்கலாம், படுத்துக்கலாம். காலையில இட்லி எல்லாம் சொல்லியிருக்குது, மத்தியானத்துக்கு வந்து மறுபடியும் ஒரு தக்காளி சோறு தான், எல்லா ஏற்பாடு இருக்குது. நாம் இங்கே இருப்போம் அமைதியா, சட்டப்படி நம்முடைய கோரிக்கையை வலியுறுத்திட்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது போராட்டம் அல்ல. இப்ப நாம போராடவே இல்லை, மாவட்ட ஆட்சியருக்காக காத்திருக்கிறோம். புரியுதா? எந்த இடத்துலையும் வன்முறையோ சட்டவிரோதமான செயலோ எதையும் நாம் அனுமதிக்கிறதில்ல. நீங்க அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க யாராவது அப்படி ஒன்னார வந்தா கூட அவங்கள வெளியேற்றிருங்க. ஒரு குடிபோதையில வந்து இங்க சத்தம் போடுறது அது மாதிரியான வேலையெல்லாம் நம்ம வச்சுக்கிறது இல்லை. ஆனா இவங்களை கண்டு நாம அச்சப்படுறது கிடையாது. நம்ம கோரிக்கை நிறைவேறும் வரை நாம் இங்க காத்திருக்கிறோம். சரி, இப்போ நம்முடைய நிகழ்ச்சிக்கு கர்நாடகாவிலிருந்து கர்நாடக விவசாய சங்க செயலாளர் திரு மரியாதைக்குரிய திரு நண்பர் சைலேந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார். நாங்க வந்து போன மாசத்தில் நடந்த அவங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் இங்கிருந்து போயிருந்தோம். ரொம்ப உற்சாகமா எங்களை வரவேற்று முழுமையா எங்களுக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நம்ம கூட வந்திருந்தவங்க எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. உண்மையிலேயே நான் வந்து இன்னைக்கு தகவல் மட்டும்தான் கொடுத்தேன் அற்புதராஜுக்கு. அவர் சைலேந்திரா வருவார்னு நினைக்கல. இப்ப நமக்காக இங்க வந்து கர்நாடகாவிலிருந்து விவசாய சங்க தலைவர் வந்திருக்காரு. அவர் கன்னடத்துல தான் பேசுவாரு. அதை அற்புதராஜ் வந்து மொழிபெயர்ப்பாரு. அமைதியா கேளுங்க.
சாமராஜநகர் மாவட்டம்.
சாமராஜநகர் மாவட்டத்தினுடைய விவசாய சங்க செயலாளர் திரு சைலேந்திரன் அவர்கள் இப்போது பேசுவார். மாத்தாடி ಸ್ವಲ್ಪ ಎದ್ಕೋ, எந்திரிச்சுக்கோ, ஒரு நிமிஷம் எந்திரிச்சுக்கோ, ஒரே ஒரு நிமிஷம். நீ மட்டும் எந்திரிச்சுக்கோ, நீ அப்படி நீ உட்கார், எந்திரிச்சு எந்திரிச்சுக்கோ, எந்திரி எந்திரி, முன்னாடி போயிருங்க சைலேந்திரா, கொஞ்சம் அந்த பக்கம் முன்னாடி வந்துருங்க, முன்ன முன்ன
ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ನನ್ನ ಹೆಸರು ಶೈಲೇಂದ್ರ ಅಂತ,
போகணுமா? வா வா, மேலே இருக்குது, கூட்டிட்டு போங்க
ಚಾಮರಾಜನಗರ ಜಿಲ್ಲೆ ನಮ್ಮ ಊರು.
மேலே.
ನ್ಯಾಯಕ್ಕೋಸ್ಕರ ಬಂದಿದ್ದೀರಿ. ಅದರಲ್ಲೂ ಮುಖ್ಯವಾಗಿ ತಾಯಂದಿರು ಹೆಚ್ಚಿನ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿದ್ದೀರಿ. ತಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕ ರಾಜ್ಯ ರೈತ ಸಂಘದ ಪರವಾಗಿ ಅನಂತ ಅನಂತ ಧನ್ಯವಾದಗಳು. ಹಾಗೆ
இப்பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சாரு. அதே போல இங்க அநேக தாய்மார்கள், குழந்தைகள் இந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால நம்மளுடைய கஷ்டம் அறிஞ்சு தான் இங்க வந்திருக்கிறோம் அப்படின்றத நம்ம சாமியார் மாவட்ட பொறுப்பாளர் உங்களை மத்தியில் அவர் பேசினாரு. அதே போல இங்க அனைத்து மக்களும் இங்க எதுக்கு ஒன்று கூடி இருக்கிறோம் அப்படின்றனாக்கா, நம்மளுடைய நாய் இங்க கிடைக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலைக்காக நம்ம இங்க ஒன்று கூடி இருந்ததை அவர் கூறியிருக்கிறார்.
ಹಾಗೆ ಈ ಒಂದು ಹೋರಾಟದಲ್ಲಿ ಇಂದಿನ ಮಕ್ಕಳೇ ಮುಂದಿನ ಪ್ರಜೆಗಳು, ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಈ ದೇಶವನ್ನ ಸರಿಯಾದ ರೀತಿಯಲ್ಲಿ ಕೊಂಡೊಯ್ಯುವಂತ ಪುಟ್ಟ ಪುಟ್ಟ ಮಕ್ಕಳು ಈ ಒಂದು ಹೋರಾಟದಲ್ಲಿ ಭಾಗವಹಿಸಿದ್ದಾರೆ. ಅವ್ರಿಗೂ ಕೂಡ ಧನ್ಯವಾದಗಳನ್ನ ಹೇಳಕ್ಕೆ ಇಷ್ಟಪಡ್ತೀನಿ.
இப்படிப்பட்ட ஒரு நம்ம வாழ்கிற தேசத்துல இங்க பள்ளி மாணவர்களை கூட நம்ம இந்த போராட்டத்துல கலந்துக்கிறோம். அவங்களுக்கும் நாம மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறத ஒரு பெருமைப்படுகிறோம் என்று அவர் சொல்கிறார்.
ಬಂಧುಗಳೇ, ನಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಭಾರತೀಯ ಪ್ರಜೆಗಳು, ಭಾರತ ದೇಶದ ಮಕ್ಕಳು. ನಾವೇನಿದ್ದೀವಿ, ಕನ್ನಡ, ತಮಿಳು, ತೆಲುಗು ಎಲ್ಲರೂ ಭಾರತಾಂಬೆಯ ಮಕ್ಕಳಾಗಿರ್ತೀವಿ. ನಮ್ಮ ರೈತರು ಯಾವುದೇ ಭಾಷೆ ಆಗಿರ್ಲಿ, ಅವ್ರಿಗೆ ತೊಂದರೆ ಆದಂತ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಾವೆಲ್ಲರೂ ಅವ್ರಿಗೆ ಸಹಾಯ ಮಾಡುವಂತ ದಿಕ್ಕಿನಲ್ಲಿ ಹೋರಾಟವನ್ನ ಮಾಡಬೇಕು ಅನ್ನೋದು ಕೂಡ ನಮ್ಮ ಒಂದು ಜವಾಬ್ದಾರಿ ಇರ್ತದೆ.
நம்ம தேசத்துல வந்து மொழி கடந்தும் நாம இங்க செயல்பட வேண்டும். ரெண்டாவது, இங்க விவசாயின்றதுக்கு வந்துட்டு மொழி அடிப்படையில இந்த மொழி அந்த மொழி என்ற எந்த ஒரு சூழ்நிலையும் கிடையாது. விவசாயினாவே ஒரு தாய் மக்களை சேர்ந்து நாம இங்க போக முடிவு செய்கிறோம்.
ಏನು ಸಮಸ್ಯೆವನ್ನು ಅರಿತು ತಾವೆಲ್ಲರೂ ನ್ಯಾಯವನ್ನ ಕೇಳಕ್ಕೆ ತಾವು ಬಂದಿದ್ದೀರಿ. ಸಂಬಂಧಪಟ್ಟಂತ ಸರ್ಕಾರದ ಅಧಿಕಾರಿಗಳು ಇಲ್ಲಿ ಏನು ಜನರಿಗೆ ತೊಂದರೆಯಾಗಿದೆ, ಈ ಒಂದು ಸಮಸ್ಯೆನ ತುರ್ತಾಗಿ ಬಗೆಹರಿಸಿ ಜನರಿಗೆ ಅವಶ್ಯಕವಾಗಿ ಬೇಕಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ನ್ಯಾಯವನ್ನ ಒದಗಿಸಬೇಕು ಅಂತ ಹೇಳಿ ತಾವು ಬಂದಿದ್ದೀರಿ. ಸಂಬಂಧಪಟ್ಟಂತ ಇಲಾಖೆ, ರಕ್ಷಣಾ ಇಲಾಖೆಯವರು ಯಾರು ಕಂದಾಯ ಇಲಾಖೆಯವರು ಇರ್ತಾರೆ, ಅವ್ರನ್ನ ಕರೆಸಿ ಆದಷ್ಟು ಬೇಗ ಇಲ್ಲೇನ್ ಸಮಸ್ಯೆ ಇದೆ ಆ ಸಮಸ್ಯೆನ ತುರ್ತಾಗಿ ಬಗೆಹರಿಸಬೇಕು ಅನ್ನೋದು ನಮ್ಮ ಒತ್ತಾಯ ಆಗಿರ್ತದೆ.
இங்கு நாம் நியாயம் கேட்பதற்காக தான் இங்க கூடியிருக்கிறோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கிறோம், மாவட்ட ஆட்சியர், இன்னும் சம்பந்தப்பட்ட அதாவது கந்தாயம் இலாக்கா அப்படின்னு சொல்லுவோம் நாங்க அந்த கன்னடத்துல, இங்க என்ன சொல்லியிருப்பீங்களா தெரியாது, ரெவன்யூ ஆபீசரு, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து வேகமா அதாவது நம்மளுடைய கோரிக்கையை அவங்க ஏற்று இறுதி முடிவு சொல்ல வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.
ಸಂಬಂಧಪಟ್ಟವರು ಬಂದು ಸಮಸ್ಯೆಯನ್ನ ಈ ದಿವಸ ಬಗೆಹರಿಸ್ತೀವಿ ಅಂದ್ರೆ ನಾವು ಕೂಡ ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಪರವಾಗಿ ರಸ್ತೆ ತಡೆ ಚಳವಳಿಯನ್ನು ಮಾಡುವುದರ ಮೂಲಕ ತಮಿಳುನಾಡು ಸರ್ಕಾರ ನಿಮ್ಮ ಪರವಾಗಿ ಕೆಲಸ ಮಾಡೋ ದಿಕ್ಕಿನಲ್ಲಿ ನಾವು ಕೂಡ ಏನು ಕರ್ನಾಟಕ ತಮಿಳುನಾಡು ಬಾರ್ಡರ್ ಇದೆ, ಗಡಿ ಪ್ರದೇಶ, ಅದನ್ನ ಬಂದ್ ಮಾಡಿ ಸರ್ಕಾರಕ್ಕೆ ಎಚ್ಚರಿಕೆಯನ್ನು ಕೂಡ ಕೊಡ್ತೀವಿ.
இங்க சரியான முறையில அதிகாரிங்க வந்துட்டு இங்க இந்த நாயை கொடுக்கல அப்படின்னாக்கா நாங்க அதே கர்நாடக மாநிலத்துல கூட நாங்க இங்க வந்துட்டு சாலை மறியல் செய்வோம், அதாவது ஒரு தொந்தரவுன்றாங்க. அங்க அப்படி இல்ல, நாங்க சாலை மறியல் அங்க செய்து உங்களுக்கு நியாயத்தை நாங்க தெளிவ வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிறத வலியுறுத்திருக்கிறோம்.
ಇವತ್ತು ಬಂದಿರತಕ್ಕಂತ ಎಲ್ಲರ ಸಮಸ್ಯೆಗೆ ನ್ಯಾಯ ಸಿಗಲಿ ಅಂತ ಎಲ್ರಿಗೂ ವಂದಿಸಿ ನನ್ನ ಮಾತನ್ನ ಮುಗಿಸ್ತೀನಿ. ರೈತ ಹೋರಾಟಕ್ಕೆ.
இப்ப நமக்கு வந்துட்டு எங்க அதிகாரிங்க சரியான நியாயம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வச்சு அவருடைய வார்த்தையை முடிச்சிருக்கிறாரு. அவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வார்த்தை நன்றி.
வா சார், எங்க அது மைக் எங்க போடு. ஐயா, கோபிச்செட்டிப்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் இப்போ வந்து உங்ககிட்ட சில விளக்கங்களை சொல்ல விருப்பப்படுறாரு. நாம் வந்து மாவட்ட ஆட்சியர் வரணுங்கிற கோரிக்கையை வச்சுருக்கோம். இப்போ ஐயா வந்து இது சம்மந்தமாக உங்ககிட்ட விளக்கம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் தான் முடிவெடுக்கணும். ஐயா பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கோபிச்செட்டிப்பாளையம் சாராட்சியர். இப்ப இந்த போராட்டத்துல நீங்க வச்சிருக்க
கண்டிஷன் பட்டா சம்பந்தப்பட்ட நிலங்கள் தான் இந்த பிசி கண்டிஷன் பட்டா. பட்டாக்கள் கொடுக்கும் பொழுது பட்டாவோட பின்பக்கம் சில கண்டிஷன்ஸ்.